அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரை. முத்திரையோட பெயர் வந்து ருத்ர முத்திரை. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கைகளை வந்து சின் முத்திரையில் வச்சுக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இன்னொரு 2 முறை பண்ணிக்கலாம். தளர்த்திக்கலாம். இதில் இப்போ ருத்ர முத்திரை வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதாவது வந்து நம்மளோட ஆள்காட்டி விரல், அதுக்கப்புறம் மோதிர விரல், அதுக்கப்புறம் கட்டை விரல், இந்த மூணுத்தையுமே வந்து நம்ம சேர்த்து வைக்க போகிறோம். நடு விரலும் சுண்டு விரலும் வந்து நம்ம நீட்டி வைக்க போகிறோம். இது பார்த்துக்கோங்க, 3 இது. அதே மாதிரி இந்த கையிலையும் வச்சுக்கலாம். மோதிர விரல், ஆள்காட்டி விரல், அதுக்கப்புறம் கட்டை விரல், இது மூணுத்தையும் வந்து சேர்த்து வச்சுட்டு இந்த நுனியோட சேர்த்து வச்சுட்டு மற்ற 2 விரலும் நீட்டி வச்சுக்கலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம தொடை மேலே வச்சுக்கலாம். இல்லை சில வினாடிகள் இருக்கலாம். தளர்த்திக்கலாம். இந்த ருத்ர முத்திரை பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்மளோட ரத்த ஓட்டம் வந்து நல்லாவே நல்லா சீராக இருக்கும். நம்மளோட உடம்பு முழுக்க, அதோட வந்து நம்மளோட தலைப்பகுதிக்கு வந்து ரத்த ஓட்டம் நல்லாக போகும். அதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு நினைவாற்றல், நல்லா வந்து கவனம் செலுத்துதல், குழந்தைங்கள்லாம் வந்து இது தாராளமாக செய்யலாம். நல்ல மெமரி பவர், கான்சன்ட்ரேஷன் இது எல்லாமே வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அதே நேரத்தில் இந்த ருத்ர முத்திரை வந்து வயதானவங்களுக்கு வந்து தாராளமாக செய்யலாம். இப்போ அவங்க வயசு நமக்கு ஆக ஆக பார்த்தீங்கன்னா ஒவ்வொருா வந்து நோய்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதில் முக்கியமானதெல்லாம் பார்த்தீங்கன்னா வயசானவங்களுக்கு நாங்கள் ஞாபக மருதி ஜாஸ்தியாக இருப்பாங்க. நினைவாற்றல் வந்து அப்படியே தடைந்துட்டே வரும். அதாவது வந்து அந்த அந்த வயசான காலத்தில் வர்றது பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அல்சைமர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கிலீஷில் வந்து சொல்கிறோம். அந்த மாதிரி நினைவாற்றல் தவறியவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இது தாராளமாக செய்யலாம். வயதானவங்க நமக்கு நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்கிறோம், மிடில் ஏஜில் இருக்கவங்களுக்கு சொல்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வயதானவங்களுக்கு வந்து ஆசனங்கள்லாம் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து மூச்சு பயிற்சியும் வந்து அதுக்கப்புறம் இந்த முத்திரைகளும் செஞ்சாலுமே வந்து அவங்களுக்கு ரொம்பவே நல்லாவே பலன் தரும். இதனால வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன ஆகும், இந்த நினைவாற்றல் வந்து நல்லா வரும். உடம்பு முழுக்க வந்து நல்லா சீராக இருக்கும். அந்த உறுப்புகள் ஒன்று ஒன்றா வந்து அப்படியே டேமேஜ் ஆகிட்டே வரும். அதோட இருதயத்துக்கு வந்து ரொம்பவே நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வந்து உடம்பு முழுக்க இந்த அப்பர் பாடியில் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வயிற்று பகுதி, அப்புறம் பேன்க்ரியாஸ், லிவர்ஸு, கிட்னி எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் முக்கியமானது ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து ரத்த கொதிப்பு இருக்குது பார்த்தீங்களா. இது ரத்த கொதிப்புலேயே 2 விதம் இருக்கும். அது வந்து அதிகமாக இருக்கும், அப்புறம் கம்மியாக இருக்கும். அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப கோவம் வரும், ரொம்ப இது மாதிரி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் இருக்கும். அதே மாதிரி ரத்த கொதிப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா அவங்களுக்கு வந்து மயக்கம் வர மாதிரி இருக்கும், அப்படியே விழுந்துருவாங்க. இந்த மாதிரி நிறைய வந்து சிம்டம்ஸும் இருக்கும். இது வந்து இந்த முத்திரை ருத்ர முத்திரை வந்து ரத்த கொதிப்பு கம்மியாக இருக்கவங்க, லோ பிளட் ப்ரெஷர் இருக்கவங்களுக்கு வந்து தாராளமாக இது வந்து செய்யலாம். முக்கியமாக இந்த முத்திரையை வந்து வயதானவங்களுக்கு தான். இன்னும் ஒரு முறை வந்து செஞ்சிடலாம்.
கைகளில் ஆள்காட்டி விரல், அதுக்கப்புறம் மோதிர விரல், கட்டை விரல், இந்த 3 நுனியும் வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த விரல்லையும் வந்து சேர்த்துக்கலாம். இது பண்ணும் போது நம்ம வந்து அப்படியே வந்து பொறுமையாக பண்ணலாம். ரொம்ப ஃபுல்லாக அழுத்தம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இல்லை, ரொம்ப அழுத்தம் கொடுக்காம இருக்க தேவையில்ல. நல்லா மீடியமாக வந்து ப்ரெஸ் பண்ணிட்டாலே உங்களுக்கு போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முத்திரைகள்லாம் செய்யும் போது ஒரு நல்ல ஒரு தனிமையான ஒரு இடத்துல அப்படி உட்காந்துக்கிட்ட வந்து நீங்கள் நல்லா பண்ணிங்கன்னா, குவாய்ட்டாக அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இடத்துல வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து அந்த நல்லா நீங்கள் கான்சன்ட்ரேஷன் வந்து பண்ணிட்டு பண்ணலாம். உங்கள் மூச்சை வந்து அப்படியே வந்து நீங்கள் கவனிச்சுக்கலாம். இப்போ அப்படியே வச்சுக்கலாம். இப்போ நம்ம உட்காந்துட்டு பண்ணுறதுனால வந்து நம்ம மடி மேலே வந்து வைக்கிறோம். அப்படியே நீங்கள் வந்து ட்ராவலிங் அதிகமாக நேரம் நம்ம பண்ணுறோம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த டைமில் வந்து நீங்கள் பண்ணலாம். அந்த டைமில் வந்து நம்மளுக்கு அமைதி இருக்காது. இருந்தாலுமே வந்து முக்கியமாக வந்து ஒரு நல்ல ஒரு இடத்துல உட்காந்து நல்லா காற்றோட்டமாக இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் உட்காந்திங்கன்னா ரொம்பவே நல்லது. இப்போ இதில் இருக்கலாம். இப்போது சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். எப்பயுமே முத்திரைகள்லாம் பண்ணும்போது அதுக்கு முன்னாடியே வந்து பிராணாயாமாவும் கொஞ்சம் செஞ்சுட்டு பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆசனங்கள் அப்படியே தொடர்ந்து அப்படியே செஞ்சுட்டு வரலாம். சூரிய நமஸ்காரம், ஆசனங்கள், பிராணாயாமா, அதுக்கப்புறம் முத்திரைகள் லைனாக இப்படி தான் சீக்வன்ஸாக பண்ணணும். சப்போஸ் உங்களுக்கு நமக்கு வந்து நேரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் பிராணாயாமா செஞ்சுட்டு அதுக்கப்புறம் முத்திரைகள் செஞ்சிங்கன்னா ரொம்ப பலன் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். இந்த முத்திரை வந்து எல்லாமே முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.